இனி செய்திகளை விரிவாக பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே 5 ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட தார் சாலை சேதமடைந்துள்ளதால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரமேஷ் வழங்கிய கூடுதல் விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த பர்கூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட தாதம்பட்டி பகுதியில் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 30 ஆண்டு காலமாக மண் சாலையாக இருந்த சாலையை கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு 500 மீட்டர் தொலைவு மட்டுமே தார் சாலையாக அமைக்கப்பட்டது. இந்த சாலையில் தற்போது ஜல்லிக்கற்கள் பெயர்ந்து சாலையில் உருண்டோடுகின்ற சூழ்நிலையும் உள்ளது. மேலும் இவ்வழியாக செல்லும் பள்ளி, கல்லூரி வாகனங்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களில் அத்தியாவசிய தேவைக்காக செல்லும் விவசாயிகள், முதியோர்கள் என நாள்தோறும் விபத்தில் சிக்குவதாகவும் தெரிவித்திருக்கிறாங்க. இது குறித்து தாதம்பட்டி ஊராட்சி மன்ற அலுவலகம் மூலம் பல்வேறு அதிகாரிகளுக்கு மனு அளிக்கப்பட்டு தற்போது அந்த சாலையை புதுப்பிக்க தேவையான தடையில்லா சான்றுகள் வழங்கலாம் என பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் ஒப்புதலும் பெறப்பட்டிருக்கிறது. ஒப்புதல் பெறப்பட்ட பிறகும் இந்த சாலையை கிடப்பில் போடப்பட்டிருக்கிறாங்க. அரசு உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு ஜிங்கல் கதிரம்பட்டி சாலை முதல் கணக்கு பிள்ளை கொட்டாய் வழியாக தாதம்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வரை உள்ள 1 கிலோமீட்டர் சாலையை புதிய தார் சாலையாக அமைத்து கொடுக்க சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆகியோருக்கு இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.